இந்த விஷயத்த அவருடைய ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அதே போல வாக்குச்சாவடி மையத்துல தேர்தல் ஆணையத்தோட விதிமுறைகளின் நடிகர் அஜித் செல்போன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற விதமா சில காட்சிகள் காலையிலிருந்தே சமூக ஊடகங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு நடிகர்களுக்கெல்லாம் விதிமுறை இல்லையா அப்படின்னு நிறைய பேர் சோசியல் மீடியால அதை விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அதையெல்லாம் தாண்டி சமீபத்துல நடிகர் அஜித்தனுடைய பேட் அக்லி படத்தினுடைய போஸ்டர் வெளியாகி இருந்தது விடாமுயற்சி படத்தை பத்தின எந்த விதமான அப்டேட்டும் இல்லாத இந்த சமயத்துல குட்பேட் அக்லி படத்தினுடைய அப்டேட் நடிகர் அஜித்தனுடைய ரசிகர்களை கொஞ்சமே புத்துணர்ச்சி பெற வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த நிலையில பைக் கோட்டி மட்டுமே நடிகர் அஜித்த நீண்ட காலமா பார்த்துக்கிட்டு இருந்த ரசிகர்கள் இந்த முறை அவர் வாக்களிக்க வந்ததையும் கொண்டாடிக்கிட்டு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய இன்னைக்கு விறுவிறுப்பா காலையிலிருந்தே வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு மொத்தம் இருக்கக்கூடிய இரண்டு தொகுதிகளுக்கு நடைபெறுது அந்த வகையில இன்னைக்கு தமிழ்நாட்டுல வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு பொறுத்த வரைக்கும் விஜய் அஜித் ரஜினி கமல் போன்ற நடிகர்கள் யாருக்கு ஆதரவு தர்றாங்க அவங்க எப்ப ஓட்டு போட வருவாங்க ஒரு ரசிகர் கவனிக்க முடியும் அந்த நடிகர் விஜய் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு விஷயத்தை யாருக்கோ ஆதரவு தர்றாரு அப்படிங்கறத மறைமுகமா உணர்த்துற வகையில ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு குறியீடு உணர்த்துவாரு அப்படின்னு சோசியல் பார்த்திருக்கோம் ஆனால் அந்த மாதிரி எந்த விதமான மறைமுக ஆதரவும் தெரிவிக்காம நடிகர் அஜித் ஓட்டு போட்டு இருக்கார் அப்படிங்கறத நம்ம பார்க்க முடியுது போன முறை நடிகராஜு வாக்களிக்க வந்திருந்தப்போ ரசிகர்கள் ரொம்ப ஆர்வத்தோட அவரோட செல்ஃபி எடுக்கலாம் வந்தாங்க ஆனால் அந்த சமயத்தில் இங்க நம்ம வோட் பண்ண வந்திருக்கோம் அந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு செல்ஃபோன் எல்லாம் புடிங்க வச்ச மாதிரி நிறைய வீடியோஸை நம்ம சோஷியல் மீடியால பார்த்துருப்போம் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கிறதுக்காக இந்த முறை நடிகராஜு தன்னுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சென்னை திருவான்மையூர் பகுதியில் இருக்கக்கூடிய தனக்கான வாக்குச்சாவடியில காலை ஏழு மணிக்கு வாக்களிக்கிறதுக்காக ஆறரை மணியில் இருந்தே அந்த வாக்குச்சாவடியில் காத்திருந்து வாக்களிச்சிருக்கிறார் ஐயா ப்ளூ கலர்